அத்தியாயம் ஏழு. தருண் மேலே சென்றதும் சாவித்ரியும் அவனை தொடர்ந்து ஓட பவியை தூக்கிக் கொண்டு நளினி பிரேமும் மேலே வந்தனர். தருண் அதற்குள் தன் உடைகளை அடுக்கவே தொடங்கியிருந்தான். தருண், மன்னிச்சிடுப்பா, அவங்க ஏதோ உளறிட்டு போறாங்க, அதை பெருசா எடுத்துக்காத. இனி அவங்க வந்தாலே துரத்தி விடுகிறேன், நீ போகாதப்பா பிளீஸ். அவன் கையை பிடித்து கொண்டு சாவித்ரி கெஞ்ச அவளை தருண் முகத்தில் எந்த உணர்வும் காட்டாமல் தான் பார்த்தான். அவங்க உங்களுக்கு ஏதோ வகையில் சொந்தம் இல்லையா? அவங்களை விட நான் எப்படி முக்கியமாக முடியும் என்றாவது அவங்க சொல்வது சரி என்று தோன்றும். தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம். உங்களுக்கு பேசணும் போல் இருந்தால் வீடியோ கால் பண்ணுங்க, தள்ளி இருந்தே பாசத்தை காட்டிக்கலாம், போதும். மற்றபடி இந்த சொத்து விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலை. நொடி பொழுதில் ஒருவனால் முற்றிலும் வேறு ஆளாக மாற முடியுமா? தருணால் முடிந்தது. அவன் குரலிலும் கண்களிலும் இருந்த அழுத்தம் அடுத்தவரை பேசவே பயப்பட வைத்தது. ஒரு நொடி அனைவருமே அதிர்ந்து நின்றுவிட அவனோ கையில் இருந்த துணியை பையில் வைத்தான். அதை பார்த்ததும் தான் சாவித்ரி சுதாரித்தாள். இந்த சொத்தெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை தருண், இதற்கு எந்த மதிப்பும் இல்லை என்று எப்போதோ புரிந்துவிட்டது. இதை வைத்து உன்னை எடை போடும் அளவு இங்கு யாருமே முட்டாள் இல்லை தருண். எனக்கு நீதான் வேண்டும். உன்னுடைய நடமாட்டம் கொடுக்கும் மகிழ்ச்சியை எத்தனை கோடி ரூபாய் பணமும் கொடுக்காதுப்பா. அவங்க எதுவும் தெரியாத முட்டாள், அவங்களையெல்லாம் திருத்த முடியாது தருண். யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்வதற்காக என்ன தூக்கி எறிவியா? மெலிதான குரலில் சாவித்ரி கேட்க, தூக்கி எறியவெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் என்ன உறவு மிஸ்ஸஸ் சாவித்ரி? ஏதோ பாவமாக இருந்தீங்களே என்று நீங்க சொன்னதை செய்தேன். அதற்காக காசுக்கு அலையும் பட்டமெல்லாம் எனக்கு வேண்டாம். மீண்டும் அழுத்தம் திருத்தமாக தருண் கூற அதற்கு மேல் நளினி பிரேமாலும் சும்மா நிற்க முடியவில்லை. ஏன் தருண் இப்படி பேசுற? யாரோ பேசுனதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? நாங்க உன்மேல் வைத்த அன்பை நீ இப்படி அசிங்கப்படுத்தலாமா? அவங்க யாரோ இல்லை சார், உங்க சொந்தம். நீங்களே சொல்லுங்க, அவங்க என்னவென்று பரப்புவாங்க? என்னவோ பரப்பிட்டு போகட்டும் தருண். எனக்கு இல்லாத கெட்ட பெயரா? எது முக்கியம் என்று நாம் தான் முடிவு பண்ணணும். சாவித்ரி அண்ணி பாசத்தை விட அவங்க பேச்சுதான் முக்கியம் என்று நீங்க நினைத்தால் என்ன சொல்வது? நளினி பேச்சு தருணை கொஞ்சம் யோசிக்க வைத்தது. அனைவரும் பேசிக் கொண்டிருக்க அத்தனை நேரம் போராடிக் கொண்டிருந்த சாவித்ரியோ இப்போது அமைதியாகிவிட்டாள். எதுவுமே பேசாமல் அமைதியாக திரும்பிவிட்டவள் நேராக அவர்கள் அறைக்கு சென்றுவிட அவள் பாதி தூரம் சென்றதும் தான் அவள் நகர்ந்ததையே மற்றவர்கள் கவனித்தனர். பிரேம் தான் முதலில் மனைவியை தேடினான். அவளை காணவில்லை என்றதுமே பிரேம் வேகமாக அவளை தேடி சென்றுவிட நளினி தருணுமே ஒரு நொடி பதறித்தான் விட்டனர். நல்ல வேளையாக சாவித்ரி அவள் அறையில்தான் இருந்தாள். கட்டிலில் அமைதியாக அமர்ந்திருந்தவள் எதிரில் இருந்த சுவரை வெறித்துக் கொண்டே உணர்வுகளற்று அமர்ந்திருந்தாள். அவள் நல்லபடியாக இருப்பதை பார்த்ததும் தான் பிரேமிற்கு உயிரே வந்தது. சாவி, என்னடி நீ பாட்டுக்கு வந்துட்ட? நான் பயந்தே போயிட்டேன். தருணிடம் நான் பேசி புரிய வைக்கிறேன் சாவி, நீ கவலைப்படாத. மனைவியை இடையுடன் சேர்த்து அணைத்துக் கொண்டு பிரேம் கூற அவளும் கணவனுடன் வாகாக பொருந்திக் கொண்டாள். அவன் போகட்டும் பிரேம், நிமிராமலே சாவித்ரி கூற அதே நேரம் உள்ளே வந்த தருணோ அவள் கூற்றை கேட்டு அதிர்ந்து நின்று விட்டான். என்ன சாவி, நான் பேசுறேன்டா. அவள் தலை கோதி பிரேம் சமாதானம் செய்ய இப்போது மெதுவாக அவனை நிமிர்ந்து பார்த்தாள் சாவித்ரி.
எனக்கு அந்த தகுதி இருக்கா பிரேம்? அவள் கேள்வியில் பிரேம் அவளை முகம் சுருங்க பார்த்தான். எனக்கு தகுதி இல்லை பிரேம். அவன் இத்தனை தூரம் வந்ததே பெரிது. இந்த பேச்சையெல்லாம் தாங்கிக்கொள் என்று எப்படி சொல்ல முடியும்? அவன் கோபம் நியாயமானதுதானே. எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு சுற்றியவனை நான் மதிக்கவில்லை என்று பட்டுத்தானே ஆக வேண்டும். விடுங்க பிரேம், என் விதி அவ்வளவுதான். அவன் போகட்டும். செய்த பாவத்துக்கு நானும் அனுபவிக்கணும் பிரேம். சுலபமா தப்பிக்க நினைக்க கூடாது. நான் சாகும் வரை இந்த பாவம் என்னை துரத்தத்தான் போகிறது. நானும் பட்டுத்தான் ஆக வேண்டும். அவன் என் கிருஷ்ணா இல்லை பிரேம். அவனை நான் கொன்னுட்டேன். இவன் யாரோ? இவன் வாழ்க்கையிலும் விளையாட நான் தயாராக இல்லை. நிம்மதியாக வாழட்டும். என்னை போல் சாபம் பெற்றவள் உறவு அவனுக்கு வேண்டாம். நிம்மதியா சந்தோஷமா வாழட்டும் பிரேம். நான் வேண்டாம், சரிதானே? கணவன் முகத்தை நேராக பார்த்து கலங்கிய கண்களுடன் அவள் கேட்க பிரேம் கண்களும் அவனை அறியாமல் கலங்கிவிட்டது. எதுவும் கூறாமல் அவன் மனைவியை மேலும் அழுத்தமாக அணைத்துக் கொள்ள அவளும் அவன் அணைப்பில் ஒன்றிக் கொண்டாள். சாவித்திரி பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த நளினி தருண் கண்களும் லேசாக கலங்கித்தான் இருந்தது. நளினி தருணை பார்க்க அவள் பார்ப்பதை உணர்ந்து அவனும் வேகமாக கண்ணீரை சுண்டிவிட்டான். அவன் ஏதோ யோசித்து கிளம்ப போனான். ஆனால் சாவித்திரி மனநிலையை அவன் சரியாக கணிக்கவில்லை. இப்போது அவள் வாயாலேயே அவள் நிலையை கேட்டதும் தான் அவசரப்பட்டு விட்டோமோ என்றே அவனுக்கு புரிந்தது. மெதுவாக கட்டில் அருகில் வந்தவன் சாவித்திரி கையை பிடித்து கொண்டு அமர்ந்தான். அவன் ஸ்பரிசத்தை உணர்ந்தவள் கணவனிடமிருந்து நிமிர்ந்தாள். சாரிக்கா, சுயநலமா என்னை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டேன். உங்க தம்பி தானே, என்னை மன்னிச்சிடுங்க. நான் இப்போதைக்கு எங்கும் போக மாட்டேன். உங்க தம்பி எங்கேயும் போகலை, இங்கேதான் இருக்கேன். அவளை நேராக பார்த்து அவன் பேச, இல்ல கண்ணா, தேவையில்லாத கெட்ட பெயர், கஷ்டமெல்லாம் உனக்கு வேண்டாண்டா என்றாள் சாவித்திரி அவனின் தலை கோதி. ஒன்னும் இல்லக்கா, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். கொஞ்சம் முன்கோபம் அதிகம், வேற ஒன்னும் இல்ல. இப்ப சொல்றேன், சத்தியமா சொல்றேன். உங்களை தவிர யார் என்ன பேசினாலும் நான் அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன். I promise என்றவன் நேரடியாக அவள் கையில் சத்தியமும் செய்தான். இருக்கிறேன் என்று சொல்பவனை போகச் சொல்ல சாவித்திரியால் முடியவில்லை. அதே நேரம் மற்றவர்கள் பேச்சு அவனை பாதிக்குமோ என்று அவளுக்கு பயமாகத்தான் இருந்தது. அது அவள் கண்களிலேயே தெரிய தருணும் அதை புரிந்து கொண்டான். அக்கா, கொஞ்ச நேரம் முன்னாடி வந்தவங்களுக்கு ஒரு போன் போடுங்க என அவள் போனை எடுத்து அவன் நீட்ட அவனை புரியாமல் பார்த்தாள் சாவித்ரி. நீங்க போடுங்க, நான் சொல்றேன் என அவன் கூற சாவித்திரியும் மறுபேச்சில்லாமல் கிரிஜாவுக்கு அழைத்தாள். வீட்டில் அமர்ந்து சாவித்திரியை திட்டிக் கொண்டிருந்த கிரிஜாவோ சாவித்திரி நம்பதை பார்த்ததும் ஒரு வழியா அறிவு வந்துருச்சு போல என நக்கலாக கூறிக்கொண்டே போனை எடுத்தாள். அவள் எதிர்பார்ப்புக்கு மாறாய் அந்த பக்கம் பேசியதோ தருண்தான். என்ன மிஸ்ஸஸ் கிரிஜா சண்முகம், எங்க அக்காவை வறுத்துக்கிட்டு இருக்கீங்களா என எடுத்ததுமே அவன் வெகு நக்கலாக கேட்க அந்த பக்கம் ஒரு நொடி என்ன பதில் சொல்வதென்று கூட தெரியாமல் கிரிஜா விழித்தார். நல்லா கவனிங்க, சாவித்திரி அக்கா என்னும் ஒருவர் உணர்வுக்கு மட்டும்தான் இங்கு மரியாதை. அதை தாண்டி யாருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை. கிருஷ்ணா இறந்துட்டான், இவளை ஏமாத்திடலாம் என்று ஏதாவது எண்ணம் இருந்தால் இதோடு அதை குழி தோண்டி புதைச்சிடுங்க. கிருஷ்ணா எப்படியோ நான் கொஞ்சமே கொஞ்சம் கெட்டவன், எனக்கு பொறுமையெல்லாம் கிடையாது. ஏதாவது தப்பா நடந்தால் வேரோடு அறுத்து போட்டுடுவேன், புரிஞ்சுதா?
ஒரே அடியாக அடக்கப்பட்ட கோபம், நக்கல் என எல்லாம் சேர்ந்து ஒலித்த தருண் குரலில் ஒரு நொடி மற்றவர்கள் ஆடித்தான் போய்விட்டனர். கிரிஜாவும் முதற்கட்ட அதிர்ச்சி நீங்கி கத்தத் தொடங்கிவிட்டார். என்னடா சொத்தெல்லாம் பார்த்ததும் ஆசை வந்துடுச்சா? மொத்தமா சுருட்ட பாக்குறியா? அந்த கிறுக்கச்சி எழுதி கொடுத்தாலும் கொடுப்பா. உன் நடிப்பையெல்லாம் அவன் நம்புவா, நான் நம்ப மாட்டேன் பாத்துக்கோ. நீங்க நம்புங்க, நம்பாம போங்க, எனக்கு ஒரு கவலையும் இல்லை. இந்த சொத்து சாவித்ரி அக்காவுடையது, முடிவு அவங்க எடுப்பாங்க, நீங்க எடுக்க தேவையில்லை. என்னதான் தம் கட்டி பேசினாலும் இங்கிருந்து பத்து பைசா தேராது அத்தையாரே. உங்க ஆட்டம் முடிஞ்சு போச்சு. பாவம், கத்துவதோ அழுவதோ பொறுமையா பண்ணுங்க. இனி சொந்தமாக இல்லாமல் வம்பு வளர்க்க இங்கே வந்தால் ஒரு மதிப்பும் கிடைக்காது. சாவித்ரி தம்பி அவங்க கூடவே அவங்களுக்கு பாதுகாப்பா எப்போதும் இருப்பான். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. கடைசி வரியில் ஒவ்வொரு வார்த்தையையும் அழுத்தம் திருத்தமாக கூறியவன் எதிர்பக்கம் பதிலை எதிர்பார்க்காமல் போனை வைத்து விட்டான். தன்னையே விடிவிரிய பார்த்து கொண்டிருந்த சாவித்திரியை பார்த்து மெலிதாக கண்ணடித்தவன், உங்க அத்தைக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் ஓகே தானே அக்கா என கேட்க அவளும் அவன் செயலில் தான் சுய நினைவிற்கே வந்தாள். அவன் முகத்தை மென்மையாக கைகளில் தாங்கிக் கொண்டவள், இதே குணம் கிருஷ்ணாவிடம் இல்லாமல் போச்சே தருண். அவன் அழுத்தக்காரன், ஒண்ணுமே பேச மாட்டேன். உன்னை போல் செருப்பால் அடித்த மாதிரி பேசியிருந்தால் நானும் திருந்தி இருப்பேனோ என மென்மையாக கேட்க, உங்களை நானும் பேச மாட்டேன் அக்கா, ஃப்ரீயா விடுங்க. இது கிரிஜா போன்றவர்களுக்கான பதிலடி மட்டுமே. இது கூட இல்லை என்றால் சாவித்திரி தம்பியா இருந்து என்ன பயன்? அவன் காலரை தூக்கிவிட்டு கூற அவன் செயலில் சாவித்திரியும் சிரித்து விட்டாள். அவள் கண்களில் இருந்த கண்ணீர் தடங்களை துடைத்து விட்டவன், திரும்பவும் சாரிக்கா, ஏதோ கோபத்துல பேசிட்டேன், இனி யோசிக்காமல் வார்த்தையை விடமாட்டேன், நிம்மதியா இருங்க, நான் இருக்கேன். இனி இது என் குடும்பம், அதை உங்களை தவிர யாராலும் என்றுமே மாற்ற முடியாது என தெளிவாக கூறிவிட்டு அவன் எழுந்து கொள்ள, thanks Tarun என்றாள் சாவித்ரி. Thanks எல்லாம் சொல்லி அந்நியப்படுத்தாமல் போய் எனக்காக சமைச்சு கொண்டு வாங்க, பசிக்குது என அவளை திசை திருப்பி விட்டான் தருண். அவன் பசி என்றதும் அவள் ஒன்றுமே யோசிக்கவில்லை. இதோ அஞ்சே நிமிஷம்பா என்று விட்டு ஓடிவிட்டாள். அஞ்சு நிமிஷமா மேகி பண்ணிடுவாங்களோ என அவன் சத்தமாக யோசிக்க அவன் கூற்றில் பிரேமும் சிரித்து விட்டான். சாரி மாமா என பிரேமிடமும் அவன் மன்னிப்பு கேட்க, நாங்க தான் உனக்கு சாரி சொல்லணும் தருண், உன்னிடத்தில் யார் இருந்தாலும் இப்படித்தான் செஞ்சிருப்பாங்க, நீ சாவியை புரிந்து கொண்டதே சந்தோஷம்தான் பா என்றான் பிரேமும். ஹாலுக்கு போவோம் வாங்க என பிரேம் நளினி கையில் இருந்த பவியை வாங்கி கொண்டு முன்னால் சென்று விட்டான். நீங்க கொஞ்சம் வித்தியாசமான பிறவிதான் என நளினி கூற, ம் என்ன செய்ய நளினி, என் நிலை அப்படியாகி போச்சு என தருணும் ஒத்துக்கொண்டான். அண்ணியிடம் பழைய குணம் கொஞ்சமும் இல்லை தருண், அவனை நேராக பார்த்து அழுத்தமாக கூறினாள் நளினி. ம் புரியுதுமா, நான் தான் அவசரப்பட்டுட்டேன், இனி பாத்துக்கிறேன் என தருண் கூறிவிழ இருவரும் ஒருவித நிம்மதியுடன் வெளியே வந்தனர். அத்தியாயம் எட்டு. தருண் எப்போதும் போல் அலுவலக வேலையை பார்க்க தொடங்கிவிட்டான். கிரிஜா வந்த நாளையே மறந்துவிட்டது போல் அவன் நடந்து கொள்ள அதுவே நல்லதென்று யாருமே அந்த பேச்சை எடுக்கவில்லை.
தருண் அன்றிரவு தூக்கம் வராமல் வெளியே வந்தபோது நளினி பொதுவாக பால்கனியில் நின்று யாருடனோ பேசிக் கொண்டிருந்தாள். சரிம்மா, கண்டிப்பா வரேம்மா, அடுத்த மாசம் லீவ் கிடைக்கும், அப்ப வரேன். ஆ, ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. ஆமா, பிரேம் அண்ணா ஃபேமிலி ஆதரவா இருக்காங்க. சரிம்மா. அவள் போனை வைத்துவிட்டு திரும்பிய போது சரியாக தருண் அவள் அருகில் வந்து நின்றான். அவனை பார்த்ததும் ஒரு நொடி பதறித்தான் நளினி மீண்டாள். திடீர்னு வந்து நிக்கிறீங்களே, ஒரு நிமிஷம் மூச்சே நின்னு போச்சு. சிறு புன்னகையும் பதட்டமுமாக அவள் கூற, சாரிமா, யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தாய், அதான் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது என்று அமைதியாக வந்தேன். யாரு, அம்மாவா என்றான் தருண். ம், அம்மாதான், ஊருக்கு கூப்பிட்டாங்க. உனக்கு கோவை பக்கம் இல்லையா? ஆமா தருண். உன் விஷயமெல்லாம் உன் வீட்டுக்கு தெரியுமா? நளினி அவன் கேள்வியில் சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். இதற்குள் எப்படியும் பிரேம் எல்லாம் சொல்லியிருப்பான் என்று அவளுக்கு தெரியும். தெரியாது. திரும்பி இருள்வானை பார்த்து கொண்டே அவள் கூற, அவங்க உன்னை கல்யாணம் செய்து கொள்ள சொல்லி சொல்லவில்லையா என்றான் தருண். இப்போதைக்கு இல்லை, வேலை பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். இன்னும் எத்தனை நாள் இப்படியே ஓட்ட முடியும் நளினி? தெரியலை தருண், அவங்க எதுவும் கேட்கும் வரை ஓட்ட வேண்டியதுதான். அதற்கு பின்? அவளை ஆழமாக பார்த்து கொண்டேதான் தருண் கேட்டான். அவளோ எதையும் உணராமல் இன்னமும் இருளை அளந்து கொண்டுதான் பதில் கூறிக்கொண்டிருந்தாள். அதற்கு பின் உண்மையை சொல்ல வேண்டியதுதான். அவள் சாதாரணமாக கூற, நீ உண்மையை சொன்னால் சரிதான், இப்படியே வாழு என்று சொல்லிடுவாங்களா நளினி என்றான் தருண் அழுத்தமாக. இப்போது அவள் பார்வையும் அவன் புறம் திரும்பியது. சொல்ல மாட்டாங்கதான், அதான் பேசாம எனக்கும் ராமுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு என்றே சொல்லிவிடலாமா என்று யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லிவிட்டால் மறுமணத்திற்கெல்லாம் அதிகம் வற்புறுத்த மாட்டாங்க தானே. பைத்தியமானி? அவள் முழுதாக முடிக்கும் முன்பே தருண் வேகமாக கத்திவிட்டான். அவளோ எந்த எதிர்வினையும் இல்லாமல் தான் அவனை பார்த்தாள். பைத்தியமாவே இருந்துட்டு போறேன் என்றாள் நளினி தெளிவாக. நீ பேசுவது சுத்த முட்டாள்தனம் நளினி. யாராவது இப்படி ஒரு பொய்யை சொல்லுவாங்களா? வாழ்க்கை யாருக்குமே நினைத்தது போலவே போகாதுமா. நீ தேவையில்லாமல் வாழ்க்கையை குழப்பமாக்குகிறாய். எது தேவையில்லாதது உங்களுக்கு ரொம்ப தெரியுமோ? அடிக்குரலில் கோபத்துடன் அவள் கேட்க ஒரு நொடி தருணால் எதுவுமே கூற முடியவில்லை. இதோ பாருங்க மிஸ்டர் தருண், காதல் என்பது உணர்வு. அதை வார்த்தையால் எப்படி சொல்லி புரிய வைப்பது? நீங்க யாரையாவது உண்மையாக நேசித்தால் ஒழிய உங்களுக்கு புரியவே புரியாது. என் ராமை தவிர யாரையும் என்னால் கணவனாக பார்க்க முடியாது. அவர் காதல் கிடைத்தவரை போதும், அதனுடன் என்னால் வாழ முடியும், அதனுடன் மட்டுமே வாழ முடியும். நீங்க ஒன்றும் என்னை பற்றி யோசித்து அலட்டிக்காதீங்க, போய் உங்க வேலையை பாருங்க என்றவள் அவனுக்கு பதில் சொல்லவே இடமளிக்காமல் வேகமாக தன் அறைக்குள் சென்று விட்டாள். நளினி நில்லு என்று அவன் குரலை அவள் காதில் விழுந்ததாகவே காட்டிக்கொள்ளவில்லை. அவனும் ஒரு பெருமூச்சுடன் பூட்டியிருந்த அவள் அறைக்கதவை பார்த்தான். அவனுக்கு காதல் பற்றி தெரியாதா? அவன் முகத்தில் கசந்த முறுவல் தோன்றி மறைந்தது. அவனுக்கு அவளை பற்றித்தான் தெரியவில்லை. அவள் மனதை மாற்றும் வழி தெரியாமல் தான் தவித்து நிற்கிறான்.
ஒரு மாதம் கண் மூடி திறப்பதற்குள் ஓடியிருந்தது. ஹோட்டலில் அமர்ந்து தருணும் பிரேமும் பேசிக் கொண்டிருந்தனர். நான் கிளம்பணும் மாமா, அங்கும் பிசினஸ் பார்க்கணுமே, இதுக்கு மேல நீங்க பாத்துக்கிறீங்களா என தருண் கேட்க, தப்பா எடுத்துக்காத தருண், எல்லா வேலையும் பாதியில நிக்குது, எதுவும் சொதப்பிடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் இருந்து முழுசா முடிச்சிட்டேன், அப்புறம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். நளினி வேலை கூட முழுதா முடியலைப்பா, நீதான் அதுவும் சரி பார்க்கணும், லேப்டாப்பில் பாத்துக்கலாம், பட் சில வேலைகளுக்கு நேரில் தானே வேண்டியிருக்கு. பிரேம் கூற வருவது தருணுக்கும் புரிந்தது. சரி மாமா, இருந்து முடிச்சுட்டே போறேன், என் ஃப்ரெண்டிடம் பேசிக்கிறேன் என்று விட்டான். இதை பிரேம் சாவித்திரியிடம் கூறிய போது அவளுக்கு அத்தனை மகிழ்ச்சி. எந்த நிமிடம் கிளம்பணும்னு சொல்லுவானோ என்று பயந்துகிட்டே இருந்தேன் பிரேம், இப்போதான் நிம்மதியா இருக்கு என கணவனை அணைத்து கொண்டாள் சாவித்ரி. தற்செயலாகத்தான் தருண் எடுத்து வந்திருந்த நாலு உடையையே மீண்டும் மீண்டும் அணிவதை சாவித்ரி கவனித்திருந்தாள். அவன் வந்ததோ ஒரு மாத திட்டத்தில், முடிந்தால் இன்னும் முன்பே கிளம்ப வேண்டும் என்று நினைத்திருந்தான். இப்போதோ எல்லாமே மாறிவிட்டது. அவனை கவனித்த சாவித்ரி, போட்ட ட்ரெஸ்ஸை போடுகிறாயே தருண், புது ட்ரெஸ் எடுத்துடுவோமா என ஒருமுறை கேட்க தருண் சில நொடிகள் யோசித்தான். எதுக்குக்கா வீண் செலவு, உங்க தம்பி ட்ரெஸ் எல்லாம் இருக்கா, இருந்தா அதையே போட்டுக்கிறேனே என்றான் தருண். இருக்கு தருண், ஏற்கனவே உபயோகித்ததை போட்டுக்கொள்ள உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றால் தாராளமா போட்டுக்கோப்பா, எல்லாம் நளினி ரூமில் தான் இருக்கு. நளினிமா தருணுக்கு ட்ரெஸ் காட்டேன் என சாவித்ரி கூற, சரி அணி என்று கூறிக்கொண்டே எழுந்தவள் தருணுடன் நடந்தாள். உங்களுக்கு எதுக்கு அவரோட ட்ரெஸ் தருண், புதுசா எடுத்துக்க வேண்டியதுதானே படியேறிக்கொண்டே அவள் கேட்க, எதுக்கு வீண் செலவு நளினி, கிருஷ்ணா உடைகள் சும்மாதானே இருக்கும், எனக்கும் அளவு சரியாதான் இருக்கும், அதையே போட்டுக்கிறேனே என்றான் தருண். இதில் நளினிக்கு பெரிதாக உடன்பாடு இல்லைதான். ஆனாலும் மறுத்து வாக்குவாதம் பண்ண விரும்பாமல் கபோர்டை திறந்து விட்டாள். இடது பக்கம் இருப்பது மட்டும் எடுங்க என அவள் கூற, வலது பக்கம் தனியாக இருந்த சில உடைகளை தருண் கவனித்தான். இதெல்லாம் எடுக்கக்கூடாதா ஏன் என அவன் கேட்க, அது எனக்குரியது என்றாள் நளினி அழுத்தமாக. நீ இதெல்லாம் போட்டு நான் பார்த்ததே இல்லையேமா. விளையாட்டாக அவன் பேசியது அவளுக்கு கொஞ்சமும் ரசிக்கவில்லை. அதை விடுங்க தருண், இந்த பக்கம் எல்லாம் கூட எடுத்துட்டு கிளம்புங்க என அவள் முடிப்பது போல் கூறிவிட்டாள். கழுத்தை பிடித்து தள்ளி விடுவாய் போலையே என்று சிரித்தவன் சில உடைகளையும் எடுத்துக்கொண்டான். நிறைய கேஷுவல் வேற இருக்கே, ஃபார்மல்ஸே பெரிதா இல்லை போல் என தருண் ஆராய, ராம் அதிகம் கேஷுவல் தான் போடுவார், ஏதாவது மீட்டிங் போல் இருந்தாதான் ஃபார்மல்ஸ், முக்காவாசி இறங்கி வேலை செய்வார் என்பதால் அவர் அதிகம் ஃபார்மல்ஸ் உபயோகிக்கவில்லை என்றாள் நளினி. ஓ, சமைப்பான் என்று பிரேம் மாமா சொன்னார் என்றான் தருணும். உடைகளை எடுத்துக்கொண்டு திரும்பியவன் அந்த அறையில் இருந்த கிருஷ்ணா படத்தை பார்த்தான். இந்த படத்துடன் தான் வாழ்கிறாய் போல. அவன் குரலில் கிண்டலாக கேட்கிறானா சீரியஸாக கேட்கிறானா என்றே அவளுக்கு புரியவில்லை. அவள் அதிகம் யோசிக்கவும் இல்லை. ஆமா என அவளிடமிருந்து அழுத்தமாக பதில் வர, ரொம்பத்தான் இருக்கம்மா நீ என மனதில் நினைத்து கொண்டவன் வெளியில் எதுவுமே பேசவில்லை. நல்லா அழகா இருக்கான் இல்லையா? அவள் புறம் திரும்பி தருண் சிரிக்காமல் கேட்க, இதற்கு பேர்தான் தற்புகழ்ச்சி தருண் என்றாள் அவள். ஓ, கண்டுபிடித்து விட்டாயா? இத்தனை புத்திசாலியாக இருந்தால் நான் எப்படி பிழைப்பதாம்? அவன் கூறிய தினசில் அவளுக்கு தன்னை அறியாமல் சிரிப்பு வந்துவிட்டது. அவள் சிரிப்பதை மனம் நெகிழ பார்த்துவிட்டே அவன் நகர்ந்தான்.
மறுநாள் காலை தருண் கிருஷ்ணா உடைதான் அணிந்து வந்தான். அவன் என்னவோ சாதாரணமாகத்தான் அணிந்தான். ஆனால் அதை பார்த்த மற்ற மூவரும் வெவ்வேறு உணர்வு பிடியில் மாட்டிக்கொண்டனர். எப்போதும் போல் சாவித்திரிதான் ரொம்பவும் தவித்து போனாள். எதுவும் பேசத் தோன்றாமல் அவன் அருகில் வந்தவள் மென்மையாக அவன் முகத்தை தடவி பார்க்க கலங்கிய அவள் கண்களை தருண் துடைத்து விட்டான். எமோஷனல் ஆகாதீங்க அக்கா, ரொம்ப டிஸ்டர்ப் ஆனால் நான் வேண்டுமென்றால் மாற்றிவிடவா என தருண் கேட்க, இல்ல கண்ணா இருக்கட்டும் என்ற சாவித்ரி வேகமாக கண்களை துடைத்துக் கொண்டாள். பிரேமும் சாவித்ரியும் நகர்ந்துவிட தருண் நளினி அருகில் வந்தான். உன் ராம் போலவே இருக்கேனா என அவன் மென்குரலில் கேட்க, பார்க்க மட்டும் என்றாள் அவள் தெளிவாக. நானும் நல்ல பையன்தான்மா, இல்லை என்று சொல்லலையே. நல்லவராக இருந்தால் என் ராமாக ஆகிவிட முடியுமா? ஒரு வார்த்தை கூட விட்டுக் கொடுக்க கூடாதா உனக்கு? சலிப்பு போல் தருண் கேட்க, இந்த விஷயத்தில் கண்டிப்பா மாட்டேன் என்றாள் நளினி தெளிவாக. சரிங்க மேடம் என எப்போதும் போல் தருண் தான் வெற்றிகரமாக பின்வாங்கினான். அவள் முகத்தில் ஒரு நொடியில் தோன்றி மறையும் அந்த மெல்லிய புன்னகை கீற்றுக்காக எத்தனை பேச்சு வாங்கவும் அவன் தயாராகத்தான் இருந்தான். அத்தியாயம் ஒன்பது. பிரேம் சாவித்திரி திருமண நாள் இடையில் வந்தது. ஒரே அடியாக வேலை வேலை என்று தருணும் பிரேமும் அலைந்து கொண்டிருந்ததால் அன்று ஒரு நாள் வீட்டில் அவளுடன் நேரம் செலவழிக்கும்படி சாவித்திரி கேட்டாள். ஒரு நாள் தானே, அதுவும் அவர்கள் திருமண நாள் என்பதால் பிரேமும் தருணும் மறுக்கவில்லை. கண் விழிக்கும் போதே புது பூவாய் முகம் முழுக்க புன்னகையுடன் கண்ணாடி முன் நின்று தலை துவட்டி கொண்டிருந்த மனைவியை பார்த்து பிரேமுக்கு அத்தனை நிறைவாக இருந்தது. எழுந்து அவள் அருகில் வந்தவன் அவளை இடையோடு சேர்த்தணைத்து அவள் முதுகில் முகம் புதைத்தான். அழகு சாவினி என மென்மையாக கூறியவன் அழுத்தமாக அவள் முதுகில் இதழ் பதிக்க அவளோ வெட்கத்துடன் அவன் பக்கம் திரும்பினாள். இன்னமும் ஈரம் சொட்டிக் கொண்டிருந்த முடியை ஒதுக்கிவிட்டவன், ட்ரையர் போடணும் சாவி, வா போட்டு விடுறேன் என்று கூறி தானே ஹேர் ட்ரையரை போட்டு அவள் முடியை காய வைத்தான். சாரி பிரேம், மெதுவாக சாவித்திரி கூற, எதுக்குடா என்றான் அவன் ஒன்றும் புரியாமல். நான் உங்களை பெரிதா சந்தோஷமாகவே வைத்துக் கொள்ளவில்லை தானே. என்னை திருமணம் செய்ததிலிருந்து நீங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்ததை விட என்னுடன் போராடியதுதான் அதிகம். ஒருவேளை வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தால் உங்கள் குணத்துக்கு ரொம்ப அழகான வாழ்க்கை அமைந்திருக்குமே பிரேம். என்ன கேரண்டி சாவி? அவள் முடித்ததுமே பிரேம் பட்டனை கேட்க அவளோ புரியாமல் அவனை திரும்பி பார்த்தாள். அதற்குள் அவள் முடி கொஞ்சம் காய்ந்திருக்க டிரையரை அணைத்துவிட்டு அவளை பிடித்து தன் கைவளவிற்குள் நிறுத்தி கொண்டான் பிரேம். நாளை இதுதான் நடக்கும், வாழ்க்கை இப்படித்தான் போகும் என்று யாராலும் முடிவு பண்ண முடியாது சாவி. முடிந்தவரை நமக்கு பிடித்தவர்களுடன் தான் நாட்களை கழிப்பதில் நம் சந்தோஷம் இருக்கும். அது மகிழ்ச்சியான நாட்களாக இருந்தாலும் சரி, வலி நிறைந்த நாட்களாக இருந்தாலும் சரி. உன்னை முதன் முதலில் பார்த்த போதே நீதான் என் மீதி வாழ்க்கை என்று தோன்றிவிட்டதுடி. அந்த உணர்வு வேறு யாரிடமும் எனக்கு வரவில்லை, வரவும் வராது. இந்த தேவதைக்கான சரி பாதி நான் தான் என்று எழுதியிருக்கும் போது அதை மாற்ற யாரால் முடியும்?
நல்ல நாளும் அதுவுமா லூசு மாதிரி யோசிக்காம அழகா எனக்கு ஒரு கிஸ் கொடுத்து கூடவே இந்த நாளையும் ஆரம்பிக்கலாமே என்றவன் அவள் பதிலை எதிர்பார்க்காமல் அவள் இதழ்களை சிறை செய்ய அவளும் விரும்பியே கணவனுடன் ஒன்றி போனாள். பவித்ராவின் குரல் தான் இருவரையும் கலைத்தது. மேடம் எழுந்துட்டாங்க, அடுத்து அவங்க தூங்கும்போது தானே எனக்கு சான்ஸ் கிடைக்கும், அவளை பாரு, இல்லையென்றால் கத்தி ஊரையே கூட்டுவாள் என சிரித்துக்கொண்டே கூறிய பிரேம் ஒரு அவசர முத்தத்தை அவள் கன்னத்திலும் பதித்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து விட்டான். செல்லும் கணவனை பார்த்து மென் புன்னகையுடன் நகர்ந்தவள் மனம் அத்தனை நெகிழ்ந்திருந்தது. பிரேம் போல் ஒருவன் இல்லை என்றால் நிச்சயம் அவள் வாழ்க்கை நரகமாகத்தான் மாறியிருக்கும். அவனை தன் வாழ்வில் தந்ததற்காக மனதார கடவுளுக்கு நன்றி கூறினாள் சாவித்ரி. பிரேம் ரெடியாகி வந்ததும் பவித்ராவை அவனிடம் கொடுத்த சாவித்ரி, கோவிலுக்கு போகலாம் பிரேம், இருங்க தருணுக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டு வரேன் என்று விட்டு ஒரு கவரை எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள். தருண் அப்போதுதான் எழுந்து ஹால் பால்கனியில் நின்று காஃபி குடித்துக் கொண்டிருந்தான். சாவித்ரி வந்த சத்தத்தில் திரும்பியவன், இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் அக்கா என கை நீட்ட, thanks Tarun, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறியா என தன்னிடம் இருந்த கவரை அவனிடம் கொடுத்தாள் சாவித்ரி. போட்டுட்டா போச்சு, உங்க கல்யாண நாளுக்கு எனக்கு புது ட்ரெஸ்ஸா, இந்த டீலிங் ரொம்ப நல்லா இருக்கே விளையாட்டாக கேட்டுக்கொண்டே அதை எடுத்து பார்த்தவனுக்கு அதிலிருந்த வேஷ்டி சட்டையை பார்த்ததும் ஒரு நொடி முகம் சுருங்கி போயிற்று. அவன் முக மாறுதலை கவனித்தவள், பிடிக்கவில்லையா தருண், வேஷ்டி வேண்டாமா என கேட்க, ஆ பழக்கம் இல்லக்கா, அதான் யோசிச்சேன். It's okay, உங்களுக்கு ஆசை என்றால் போட்டுடுவோம், நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்கா என்று விட்டு அவன் சென்றுவிட சாவித்ரியும் கீழே வந்து விட்டாள். சிறிது நேரத்தில் அனைவரும் ஹாலில் கூட நளினி மட்டும் கடைசியாக வந்தாள். கரு நீல நிறத்தில் அதிகம் கனமில்லாத மெல்லிய ஜரிகை கொண்ட பட்டுப்புடவை அணிந்திருந்தவள் அதிகம் அலங்காரம் எல்லாம் இல்லாமல் தான் வந்தாள். அவள் எளிமையே அவள் அழகை தூக்கி கொடுத்தது. அவள் இறங்கி வந்ததுமே அழகுடி நீ என சாவித்ரி அவளுக்கு கையால் திருஷ்டி கழிக்க நளினி மென்மையாக சிரித்துக் கொண்டாள். இந்த உடைக்கு ஒரு ஆரம் ஜிமிக்கி போட்டால் இன்னும் அழகா இருக்கும் நளினி என தருண் கூற, அவன் சொல்வதுதான் சரி நளினிமா, போட்டுக்கிறியா என்றாள் சாவித்திரியும். அண்ணே, இந்த புடவையே உங்க ஆசைக்கு தான் கட்டினேன், இதுவே அதிகம், போதும் வாங்க என்று விட்டு அவள் உணவு மேஜை நோக்கி சென்றுவிட அவளை குழப்பத்துடன் பார்த்து கொண்டே தருண் தொடர்ந்தான். அவள் இத்தனை அழுத்தமாக கூறும் அளவு அப்படி என்ன சொல்லிவிட்டோம் என அவனுக்கு சரியாகவே புரியவில்லை. ஒருவேளை பிரேம் சாவித்திரிக்கு புரிந்திருக்க வேண்டும். அவர்கள் எதுவும் வாதாடவில்லையே. காலை உணவை முடித்துக்கொண்டு அனைவரும் கிளம்பினர். பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு போய்விட்டு அப்படியே மெதுவாக மதிய உணவை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வரலாம் என்று திட்டம். பிரேம் தன்னுடைய பைக்கில் சாவித்திரியை அழைத்துச் செல்ல ஆசைப்பட்டான். நான் முதன் முதலாக வாங்கிய பைக் தருண் அது, நாங்க அதுல வரோம், நீங்க கார்ல வரீங்களா என பிரேம் கேட்க, டன் மாமா, அந்த வாண்டை கொடுங்க, நாங்க வச்சுக்கிறோம் என பவியை வாங்கி கொண்டான் தருண். நளினி பவியை வைத்துக்கொண்டு காரில் அமர்ந்துவிட தருண் சுற்றி வந்து காரை எடுத்தான். பிரேமும் சாவித்திரியும் முன்னால் சென்றுவிட இவர்கள் காரில் அவர்களை தொடர்ந்தனர். பவித்ரா குதித்து கொண்டே நளினிக்கு அவளை சமாளிப்பதே பெரும்பாடாக இருந்தது.
போகும் வழியில் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் வண்டியை நிறுத்தி இறங்கிய பிரேம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க என தருண் நளினியை கூப்பிட இருவருமே உங்க ரொமான்ஸ்ல நாங்க வரலப்பா என்று மறுத்துவிட்டனர். பிரேம் சிரித்து கொண்டே சென்றுவிட தருண் காரை ஓரமாக நிறுத்தினான். உனக்கு ஐஸ்கிரீம் வேண்டுமென்றால் சொல்லு நளினி, நான் காருக்கே வாங்கிட்டு வரேன் என தருண் கூற, வேண்டாம் தருண் என அவள் மறுத்துவிட்டாள். கார் நின்றதும் பவி தருணிடம் தாவ அவனும் அவளை ஸ்டியரிங்கில் அமர வைத்து விளையாட்டு காட்டினான். பிரேமும் சாவித்திரியும் வரும் வரை தருணும் பவியும் விளையாடுகிறேன் என காரை ஒரு வழி செய்து கொண்டிருந்தனர். இடையிடையில் பவித்ரா நளினியிடம் தாவ, ஒரு இடமா உட்காரேண்டி என்றாள் நளினி குழந்தையிடம். ஒரு இடத்தில் உட்காரும் அளவு அவளுக்கு வயதாகவில்லையே நளினி, அங்கும் இங்கும் ஓடினால்தானே அது குழந்தை என தருண் கேட்கும் போதே சரியாக அவனிடம் தாவினாள் சிறியவள். சுடி பேண்ட் ஷர்ட் ஏதாவது போட்டிருந்தா பிரச்சனை இல்ல, புடவை என சங்கடத்துடன் அவள் நிறுத்த அவனுக்கு இப்போதுதான் அவள் சங்கடமே புரிந்தது. அதிசயமாக புடவை கட்டியிருந்தவள் குழந்தை குதிப்பதை சமாளிக்க தெரியாமல் தவித்தாள். அவள் நிலையை நொடியில் புரிந்து கொண்டவன், சாரிமா விடு, நானே பாத்துக்கிறேன் என்று விட்டு குழந்தையை தன்னுடனேயே வைத்துக் கொண்டான். பிரேமும் சாவித்திரியும் வெளியே வந்ததும் மீண்டும் அனைவரும் கிளம்பினர். கோவிலில் தற்செயலாகத்தான் தருண் ஒரு விஷயத்தை கவனித்தான். கடவுளுக்கு பூஜை செய்துவிட்டு ஐயர் ஒவ்வொருவராக விபூதி குங்குமம் கொடுத்து கொண்டே வர சரியாக அவர் குங்குமத்தை கையில் எடுத்தபோது நளினி சட்டென கையை உள்ளிழுத்து கொண்டாள். யாரும் கவனிக்கவில்லை என்றுதான் அவள் நினைத்தாள். ஆனால் தருண் கவனித்து விட்டான். எந்த அளவு அவள் மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என அந்த நொடிதான் தருணுக்கு முழுதாக புரிந்தது. அதே நேரம் இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று யோசிக்காமலும் இருக்க முடியவில்லை. கடவுள் சந்நிதியை சுற்றப் போகிறேன் என நளினி கூற சாவித்ரி பவியை பார்த்துக் கொள்கிறேன் என்று அமர்ந்து விட்டாள். அவளுடன் பிரேமும் அமர்ந்துவிட நானும் வரேன் என தருண் அவளுடன் இணைந்து கொண்டான். சிறிது தூரம் தள்ளி வந்ததும் கையை அவள் முன் நீட்டியவன், எடுத்துக்கோ நளினி, நீ வச்சுக்கவே இல்லையே என குங்குமத்தை காட்ட அவனை திரும்பி பார்த்தவள் வேண்டாம் என்றாள் ஒற்றை சொல்லாக. இது ரொம்ப தப்பு நளினி, மற்றதெல்லாம் கூட உன் மன அமைதிக்காக சரிதான், இது ரொம்ப ரொம்ப தப்புமா, வச்சுக்கோ, சொன்ன கேளு என மென்மையாகவே தருண் கூறினான். அவள் கேட்டுவிட்டாலும் என் விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று உங்களை பல முறை சொல்லிவிட்டேன் தருண், நிதானமாக அவள் கூற, இதையெல்லாம் யார் பார்த்தாலும் கேட்பாங்க நளினி, நீ செய்வது ரொம்ப தப்பு. இப்போது அவனிடமிருந்தும் அழுத்தமாகவே பதில் வந்தது. பேசாமல் போங்க, அலட்சியமாக கடந்துவிட அவள் நினைத்ததில் அவனுக்கு பொறுமை கரைந்தது. உனக்கு சொன்னா எதுவுமே புரியாதா நளினி என்றவன் கொஞ்சமும் யோசிக்காமல் அவள் கையை அழுத்தமாக பிடித்து அவள் விரலாலேயே தன் கையில் இருந்த குங்குமத்தை எடுத்து அவள் நெற்றியில் நொடியில் வைத்து விட்டான். அந்த நொடி அவள் அழிக்கத்தான் போவாள் என கணித்தவன் அவள் மற்றொரு கையையும் பிடித்து விட்டான். கோவிலில் வைத்து ஏதாவது அபசகுணமா செய்து கொண்டிருக்காதே நளினி, உன் மனதில் இருப்பவன் ஆன்மா கூட உன்னை மன்னிக்காது, தெளிவாக அவன் கூற திமிருவதை நிறுத்தியவள் கண்கள் நொடியில் கலங்கிவிட்டது. எல்லை மீறி போறீங்க தருண் என அவள் கோபத்துடன் கூற, இருந்துட்டு போகட்டும் வா என்றவன் இனி அவள் எதுவும் செய்ய மாட்டாள் என்ற தைரியத்துடன் கையை எடுத்து விட்டான். அவளும் தவறாக எதுவும் செய்யவில்லை என்றாலும் அடிக்கடி கலங்கிய கண்களை துடைத்துக் கொண்டேதான் நடந்தாள். அவள் அழுவது கஷ்டமாக இருந்தாலும் அவன் ஒன்றும் காண்பித்துக் கொள்ளவில்லை. இதில் எல்லாம் பாவம் பார்க்க அவன் தயாராக இல்லை.